கூலி முதல் நாள் முதல் காட்சிக்கான டிக்கெட் பெருமளவில் விற்று தீர்ந்துவிட்டது. முதல் நாள் வசூலில் நூற்றி ஐம்பது கோடிக்கும் அதிகமாக வசூலில் கூலி என்கிற கணிப்பு இருந்து வருகிறது. தமிழ் சினிமாவில் முதல் நாளில் அதிக வசூலை பெற்ற படமாக கூலி இருக்கும் என கூறி வருகின்றனர். விறுவிறுப்பாக நடந்த டிக்கெட் முன்பதிவால் தான் இந்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் மட்டும் டிக்கெட் முன்பதிவு மூலம் இதுவரை பதினைந்து கோடி ரூபாய் வரை வந்திருப்பதாக கூறப்படுகிறது. கூலி படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் லோகேஷ் கனகராஜின் கெரியரில் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும் என்றும் பேசப்படுகிறது. இப்படி கூலியின் வசூல் பற்றியே அனைவரும் பேசுவதால் பாக்ஸ் ஆபீஸில் மீது எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகிறது. ஹைப்பை ஏற்றிவிடக் கூடாது என்று ஆரம்பத்தில் இருந்தே கவனமாக இருந்து வருகிறார் லோகேஷ் கனகராஜ். அப்படி இருந்துமே விஷயம் அவர் கையை மீறி போய்விட்டது. ஹைப் என்றால் சாதாரண லெவலில் இல்லை, வேற லெவலில் ஆகிவிட்டது. மேலும் எதிர்பார்ப்பு வேறு உச்சத்தில் இருக்கிறது. ஆகஸ்ட் பதினான்காம் தேதி தியேட்டரில் போய் கூலி படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் என்று கூறி ஒரு தனியார் நிறுவனம் தன் ஊழியர்களுக்கு டிக்கெட் கொடுத்து லீவும் கொடுத்திருக்கிறது. அந்த அளவிற்கு படத்தின் வரவேற்பு பிரம்மாண்டமாக உருவெடுத்துள்ளது. மேலும் பல சாதனைகளை செய்து வருகிறது. இதுவரை எழுபத்தி ஐந்து வருடமாக தமிழ் சினிமாவில் இல்லாத பல சாதனைகளை கூலி படைத்துவிட்டது. முன்னூற்றி எழுபத்தி ஐந்து கோடி பொருட்செலவில் எடுக்கப்பட்ட கூலி படம் ரிலீஸுக்கு முன்பே இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாயை வசூலித்து விட்டது என்ற செய்திகள் வருகின்றன. கூலி படத்தின் டிஜிட்டல் உரிமம், இசை உரிமம், சேட்டலைட் உரிமம், ஓவர்சீஸ் உரிமம் உள்ளிட்டவை மூலம் கூலி படத்திற்கு சுமார் இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கிடைத்துவிட்டதா. டிக்கெட் முன்பதிவு மூலம் ஐம்பது கோடி ரூபாய் கிடைத்திருக்கிறது. கூலி படத்தின் தயாரிப்பாளரான சன் பிக்சர்ஸ் நிறுவனத்திற்கு கூலி நிச்சயம் பெரும் லாபத்தை ஈட்டிக் கொடுக்கும் என்று நம்பப்படுகிறது. இதுவரை எந்த தமிழ் படமும் இந்த அளவிற்கு வசூலை குவித்தது இல்லையா.